Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலேயே சுலபமாக சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாக்லேட் கேக்கை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அப்படியே கடையில் விற்கிற டேஸ்ட்டில் இது ரொம்ப கம்மியான செலவுலேயும் வீட்லேயே சுலபமாக எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த சாக்லேட் கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாக்லேட் கேக் செய்கிறதுக்காக இப்போ நான் கொக்கோ பவுடர் 50 கிராம் எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இது கூடவே 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதையும் எடுத்து அப்படியே மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளையும் இது போல் ஒன்று ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நல்லா இது கட்டிப்படாமல் நல்லா இதை பவுடராக நல்லா கலந்து விட்டாச்சு. விட்டதுக்கப்புறமா இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. இல்லைன்னா ப்ரௌன் சுகரையே நீங்கள் ஒரு 120 கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 100 கிராம் அளவுக்கு மைதாவும் சேர்த்துட்டு எல்லா பொருளையுமே ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுமே இதை நல்லா இந்த பவுடர் பதத்துலேயே நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குல்ல, வந்ததுக்கு அப்புறமா இது கூட திக்கான பால் நல்லா ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இதையும் விஸ்கு வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 50 ml அளவுக்கு நல்லா திக்கான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும் இது போல் கேக் செய்கிறதுக்கு. இப்போ நல்லா இதை நல்லா கலந்து விட்டுடணும். இதை நல்லா திக்காக இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு இதை நல்லா க்ரீம் பதத்துக்கு கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம கலந்து விடுற பதம் ஒரே பக்கம் நல்லா இது போல் விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது இது போல் நல்லா கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் நமக்கு ரெடி ஆகும். இப்போ இது நல்லா க்ரீம் பதத்துக்கு ரெடி ஆயிருக்குல்ல, இந்த பதம் வந்தால் போதும். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா இது கூடவே 4-5 ட்ராப்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இதெல்லாம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு 30 ml அளவுக்கு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இது போல் நல்லா கலந்து கொடுக்கலாம். எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால இது நல்லா கேக் மாய்ஸ்சராக இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கு. இது நல்லா இதையும் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ ஒரு கேக் ட்ரேயில் நம்ம மாற்றிக்கலாம். கேக் ட்ரேயில் நீங்கள் பட்டர் ஷீட்டு இருந்தால் அப்ளை பண்ணிக்கிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் போடாமல் இது போல் நான் கொஞ்சமாக மைதா மாவை ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன் மைதா மாவு. இப்போ இந்த கேக் ட்ரேலேயே இப்போ நம்ம இந்த கேக் பேட்டரை எடுத்து சேர்த்துக்கலாம். கேக் பேட்டரை இது போல் நம்ம சேர்க்கும்போது இந்த கேக் ட்ரேயில் முக்கால் பதம் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் கேக் வந்து நல்லா வெந்து வரும்போது நல்லா எழும்பி இந்த கேக் ட்ரேக்கு ஃபுல்லாக நமக்கு எழும்பி வரும். இதை நல்லா அப்படியே 180 டிகிரிக்கு 30 நிமிஷம் இதை நம்ம அப்படியே மைக்ரோவனில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் போகிறதுக்காக இது போல் ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா இந்த பேட்டரை கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம அப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்லேட்டை நான் இது போல் சீவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டெக்கரேட்காக லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது மேலேயே கொஞ்சமாக சாக்லேட் வந்து இது போல் சீவி சேர்த்துருக்கேன், டார்க் சாக்லேட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேக் நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஓரங்கள் எல்லாம் இது போல் எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு இப்போ எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது போல் ஓரங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஈஸியாக நமக்கு இந்த கேக்கு எடுக்க வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு மேலே சாக்லேட்டை மெல்ட் பண்ணி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் டார்க் சாக்லேட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே இந்த கேக் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மெல்ட் பண்ண இந்த சாக்லேட் க்ரீமை எடுத்து அப்படியே நம்ம இந்த கேக் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சாக்லேட் க்ரீம் தேவையோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக கேக் மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இதை ஃபுல்லாக இது போல் அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே டெக்கரேட்டுக்கு நீங்கள் ஜெம்ஸு இல்லைன்னா சாக்லேட் வந்து என்னென்ன டிசைனில் வேணுமோ அது போல் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன் நான் இந்த கேக் மேலே. இதுக்கு மேலே டெக்கரேட்காக கொஞ்சம் இந்த சாக்லேட்டை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கேக்கை எந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ண விருப்பமோ அது போல் டிசைனில் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சாக்லேட் கேக் வீட்லேயே எவ்வளோ சுலபமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கடைகளில் வாங்கினா அரை கிலோ கேக்குக்கு நம்ம அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். வீட்லேயே கம்மியான செலவில் இந்த சாக்லேட் கேக் ரெடி பண்ணிட்டுல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.